ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Srirangapatna. இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தின் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள Srirangapatna த்தில் உள்ள ரங்கநாதர் சுவாமி கோயில் வைணவ பாரம்பரியத்தின் நூற்றி எட்டு அபிமான சேத்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இதனை Pancharanga Kshetrams என்றும் அழைக்கின்றோம். Srirangapatna த்தை ஒரு தீவு என்றே சொல்லலாம். நாற்புறமும் கடலால் சூழ்ந்த தீவு அல்ல, ஆனால் நாற்புறமும் காவிரியால் சூழப்பெற்ற தீவு பகுதிதான் Srirangapatna. மேற்கிலிருந்து ஓடிவரும் காவிரியானது Srirangapatna த்திற்கு முன் இரண்டாக பிரிந்து ஒருபுறம் காவிரியாகவும் மறுபுறம் வாகினி நதியாகவும் ஓடி மீண்டும் ஒரே நதியாக காவிரியாக ஒன்றிணைந்து ஓடுகிறது. ரெங்கநாத சுவாமி கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டில் கங்க மன்னரால் கட்டப்பெற்ற கோயிலாகும். பின்னர் ஹொய்சால மன்னர்களாலும் விஜயநகர மன்னர்களாலும் புதுப்பிக்கப்பட்ட விரிவுபடுத்தப்பட்ட கோயிலாக உள்ளது. பாற்கடலில் ஆதிசேஷன் என்னும் நாகத்தின் மேல் ரெங்கநாத சுவாமி துயில் கொள்ளும் காட்சியை காண்பதே பேரானந்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.